ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தொலை தூர காதல் ரேணுவோட கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக நிலா ரேணு கிட்ட சொல்லியிருப்பாங்க, ரேணு இதுக்கு பேர் லவ் கிடையாது, நீ என்னை மிஸ் பண்ணியிருக்க, நீ ரொம்ப யோசிச்சிருக்க, குழம்பி போயிருக்க, அதனால தான் உனக்கு எதேதோ தோணி இருக்கு, இதுக்கு பேர் லவ் கிடையாது அப்படின்னு எவ்வளவோ சொல்லி ரேணுவையும் கன்ஃபியூஸ் பண்ணாங்களா இல்லை ரேணுவுக்கு புரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி நிலா ரேணு கிட்ட பேசியிருப்பாங்க. நிலா பேசினது கேட்டு ரேணுவும் ஓரளவு கன்வின்ஸ் ஆகி சரி ஓகே நீங்கள் பேசினா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எழுப்பி விடுன்னு சொல்லி நிலா தூங்குறதுக்குமே போயிருப்பாங்க. இதுக்கப்புறம் அவங்க கதையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரேணு சொன்னாங்க, நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன் ஜெயர், அது என்னவோ ரெண்டு நாள் சரியாக தூங்கலையா என்னன்னு தெரியல, நல்ல தூக்கம். நிலாவை நினச்சிக்கிட்டு அப்படியே அவங்க கூட ஒரு கனவு உலகத்தில் நான் ரொம்ப நிம்மதியாக ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்தேன். அப்போ சடனாக ரிங் ஆகிற சத்தம் கேட்டுச்சு. அப்போ கூட எனக்கு கனவுல தான் ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு நினச்சி நானுமே என்னால் எடுக்க முடியல, நானுமே ஏதோ ட்ரீமில் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த சத்தம் எனக்கு இன்னுமே அதிகமாக கேட்க ஆரம்பிச்சது. கேட்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நான் கண்ணை முழிச்சு பார்த்து ஃபோனையுமே எடுத்தேன். நிலா தான் கூப்பிட்டுருந்தாங்க. என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் கூப்பிட்டாங்களே அப்படின்னு நானுமே கால் அட்டன் பண்ணி சொல்லுங்க நிலா அப்படின்னு கேட்டேன். நிலா கால் அட்டன் பண்ணதுமே பயங்கரமாக கத்துனாங்க. என்ன ரேணு, நான் தான் உங்ககிட்ட எழுப்பி விட சொன்னேன்ல, நீ இப்படி தான் பண்ணுவியா? இப்போ பாரு எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க, உன்னால இதை கூட பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்திட்டு போனாங்க. நானும் என்னாச்சு இவங்களுக்கு, இவங்க சீக்கிரம் எழுந்துட்டு ஏன் என்னைய திட்டிட்டு இருக்கிறாங்க, என்னதான் ஆச்சு, இப்போ நேரம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நானும் திறக்க முடியாம கண்ணை எப்படியோ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கண்ணை கசக்கிக்கிட்டே பார்த்தேன். அப்பதான் பார்த்தா மணி ஒம்போதரை ஆச்சு. என்னடா இது ஒம்போதரை ஆயிடுச்சா, எப்போ ஆறு மணிக்கெல்லாம் எந்திப்போம், இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டோன்னு சொல்லி அப்போதான் நிலா ஏன் கோவப்பட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. நிலா நம்மளை எழுப்பி விட சொன்னாங்க, நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இவ்வளோ லேட்டாக எழுந்துக்கிட்டோமே அப்படின்னு எனக்குமே வருத்தமாக இருந்துச்சு. மறுபடியும் நிலாவுக்கு கால் பண்ணேன். ஆனால் நிலா கால் அட்டன் பண்ணவே இல்லை. சரி ஆஃபீஸ்க்கு போனதும் பேசட்டும் அப்படின்னு நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பிரேக் டைமும் ஆச்சு. நிலா கூப்பிடவே இல்லை. ஏதோ ஒரு நாள் நான் நல்லா தூங்கிட்டேன், எழுப்பி விடலை, அதுக்கு நிலாக்கு இவ்வளோ கோவமா, கால் கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி நம்மளே கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு காலும் போய் பண்ணினேன். ஆனாலும் நிலா அந்த கால் அட்டன் பண்ணவே இல்லை.
என்னடா இது, இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ கோவப்படுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே வெயிட் பண்ணுவோம், அவங்களா வருவாங்கன்னு சொல்லி நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நிலா மறுபடியும் லஞ்ச் பிரேக்கில் பேசுறதுக்காக கால் பண்ணாங்க. ரேணு, இன்னைக்கு ஒர்க்கு கொஞ்சம் அதிகம், வெளியில் போயிருந்தேன், என்னால் அந்த டைம் பேச முடியலை அப்படின்னு சொன்னாங்க. ஓ, இதுதான் ரீசனா, அப்படின்னா ஓகே, நீங்கள் ஏதோ கோவத்தில் இருந்தீங்க அப்படின்னு நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நிலா, கோவம்லாம் இல்லை, காலையில் லேட் ஆனதும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிருச்சு, மற்றபடி வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரேணு, நான் உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லவா? நான் வர்றேன்னு சொன்னேன்ல, அது என்னைக்கு தெரியுமா? நான் நாளைக்கே வர்றேன். அதுவும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் இல்லை, காலைல பத்து மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் உன் கூட தான். ஸோ நீ நாளைக்கு என்னெல்லாம் பிளான் பண்ணணுமோ, எங்கெல்லாம் போகணுமோ, பிளான் உன்னோடது தான், ஓகேவா? நீ அதை மட்டும் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நீ பிளான் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதுமே எனக்கு செம்ம ஜாலியாயிருச்சு. என்னது நாளைக்கேவா, அதுவும் ஒன் டே ஃபுல்லாக மறுபடியும் என் கூடயா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி ஓகே, அதெல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்தால் மட்டும் போதும், மற்ற எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நிலா கிட்ட நானுமே சொன்னேன். மறுபடியும் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிலா வர்றேன்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அப்படியே அவங்க வர்றேன்னு சொன்னதும் நான் என்னோட ட்ரீமுக்குள்ளே போயிட்டேன். நிலா தான் மறுபடி, ரேணு நான் சொல்கிறது கேட்குதா, லைனில் இருக்கியா ரேணு அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ தான் ஆ இருக்கேன், இல்லை நான் வேற ஏதோ யோசனையில் இருந்தேன், சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். என்ன அதுக்குள்ளே ட்ரீமுக்கு போயிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. நானுமே சிரித்தேன். சரி ஓகே, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் சரியா, நான் இன்னுமே வெளியில தான் இருக்கேன், எனக்கு இன்னுமே வேலை இருக்குது, நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லி நிலா காலை கட் பண்ணிட்டு போனாங்க. எனக்கு என்ன சொல்கிறது, என் கையும் காலும் ஒரு இடத்துல இல்லை, அவ்வளோ ஹாப்பி, என்ன பண்ணுறதுன்னே தெரியவே இல்லை. சுற்றி சுற்றி இங்கே நடக்கிறேன் அங்கே நடக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நான் பாட்டுக்கு என் வீட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நிலா சொன்னதை யோசித்தேன். நாளைக்கு ஒன் டே என் கூட தான் சொல்லிட்டாங்க. அவங்கள எங்கே கூப்பிட்டுட்டு போகிறது, அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, எந்த இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போகிறது அப்படின்னு நான் ரொம்பவே யோசிக்க ஆரம்பித்தேன். நம்ம ஊரில் சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இடம் இருக்குது, எங்கே போகலாம் அப்படின்னு நான் யோசித்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எவ்வளோ யோசித்தாலும் எனக்கு ஒரு நல்ல இடம் எனக்கு தோணவே இல்லை. நிலாக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு யோசித்தேன். நிலாவுக்கு இந்த இயற்கை, இந்த தண்ணி, இந்த மரம், என்னோட ஊரை பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ வேற எங்கே போகலாம் அப்படின்னு நானுமே ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இங்கே கோயிலை தவிர வேற எதுவுமே இல்லை. நாள் ஃபுல்லாக அதுக்காக கோயில்லையா போயிருக்கிறது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், நிலாவை எங்கே கூப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு ரொம்பவே யோசிச்சு ரொம்பவே குழம்பி போயிட்டேன். நிலா நைட்டு கால் பண்ணுவோம். நான் நிலா கிட்டேயுமே கேட்டேன், நிலா எங்கே போகட்டும், எனக்கு எதுவுமே தோணலை, உங்களுக்கு எங்கே போகணும் அப்படின்னு கேட்டேன். ரெயின், அது உன்னோட ஊர், அங்கே என்ன இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு, அது எல்லாமே உனக்கு தானே தெரியும், நீ என்கிட்ட கேட்டா எப்படி அப்படின்னு நிலாவுமே சொன்னாங்க. எனக்கு இன்னுமே என்ன பண்ணுறது எங்கே போகிறது எதுவுமே தெரியல. இல்லை நிலா, எனக்கு எதுவுமே தோணலை, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எங்கே போனால் பிடிக்கும், நான் அங்கே கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை எனக்கு டைமு கொஞ்சம் கம்மி தான், ஸோ ரொம்ப லாங்காகவும் வேணாம், ரயில்வே ஸ்டேஷன் அது பக்கத்தில் அந்த பக்கமாக எந்த பிளேஸாக இருந்தாலும் எனக்கு ஓகே, அமைதியாக இருக்கணும், பொறுமையாக கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கணும், மனசை விட்டு பேசணும், அது மட்டும்தான் எனக்கு. வேற எங்கேயும் பெருசாலாம் போக வேணாம், அமைதியாக ஒரு இடத்துல ரெண்டு பேரும் இருந்து பேசிகிட்டு இருக்கலாம், அது மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானுமே அப்போ நிலா சொன்ன மாதிரி அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு யோசிக்கும்போது நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், அப்போ அந்த இடத்துக்கு போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நிலாக்கிட்டையுமே சொன்னேன். நிலாவும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. நிலா அடுத்த நாள் காலையில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அவங்க சொன்ன மாதிரியே கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு தான் லேட் ஆயிருச்சு. வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அவசர அவசரமாக வேக வேகமாக வந்தேன். நிலா எனக்காக அந்த ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மறுபடியும் எனக்கு நிலாவை பார்த்ததும் என்ன பேசுறது என்ன பண்ணுறது எதுவுமே தெரியல. அது வரைக்கும் தைரியமாக நான் வந்தேன். நிலாவை பார்த்தோன்னே பேசணும், அவ்வளோ பேசணும் அப்படின்னு நினச்சி வச்சுட்டு தான் நான் வீட்டில் இருந்து கிளம்பி வந்தேன். ஆனால் அவங்க என் கண்ணு முன்னாடி இருக்கும்போது எனக்கு பேசுறதுக்கு வார்த்தையே வரல. அப்படியே பாதியிலே அந்த இடத்துல நின்றுட்டேன். நான் கொஞ்சம் தூரமாக நின்று நிலாவை தான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க அங்கே சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்குமே கால் பண்ணாங்க.
ரேணு, அங்கே என்ன நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்க, நீங்கள் வர்றியா அப்படின்னு கேட்டாங்க. அப்போந்தான் எனக்கு, நான் இங்கே நிற்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் என்னை பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். நீ வரும்போதே நான் பார்த்துட்டேன், நீ என்ன பண்ணுற நீ பார்க்கறதுக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ரொம்பவே டைம் ஆயிருச்சு, நீங்கள் வர்றியா அப்படின்னு கேட்டாங்க. நானும் நிலா வேற கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு ஒரு தயக்கத்தோட நிலா பக்கத்தில் போனேன். சரி, இன்னைக்கும் இப்படிதான் பேசாமல் இருக்க போறியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நானும் உங்ககிட்ட எவ்வளவோ பேசுறதுக்கு அவ்வளோ ஆசையை வந்தேன், ஆனால் ஏனோ பார்த்த உடனே பேச்சு வர மாட்டேங்குது. உங்கள் கண்ணு அதை பார்க்கும்போது எதுவுமே பேசுறதுக்கு வரலை, அது என்ன அப்படியே கட்டி போடுது அப்படின்னு சொன்னேன். பரவாயில்லையே ரேணு, இப்பெல்லாம் ரொம்ப நல்லாவே பேசுறியே அப்படின்னு நிலாவுமே கலாய்ச்சிட்டு, சரி இப்போ நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் என் மனசில் பீச்சுக்கு போகலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் நான் நினச்சி வச்சுருந்தேன். சரி வாங்க, நான் உங்களை உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு பைக்லேயுமே கூப்பிட்டுட்டு போனேன். அப்போ போகும்போது அங்கே ஒரு போஸ்டரையுமே பார்த்தேன். எனக்கு மூவிஸ் பார்க்குறது ரொம்பவே பிடிக்கும். அப்போ அதில் எனக்கு தனுஷ் ரொம்பவே பிடிக்கும். அவரோட மூவி என்னைக்கு ரிலீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்ததும் அந்த மூவியை பார்க்கணும், அதுவும் நீலா கூட அந்த மூவியை பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. நான் அந்த போஸ்டரே பார்த்துட்டு வரவும் நீலா என்கிட்ட கேட்டாங்க, அந்த மூவிக்கு போகணுமா, உனக்கு மூவினா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நானுமே அதுக்கு ஆமாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் உங்களுக்கு பிடிக்காதில்ல, நான் இன்னொரு நாள் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை பரவாயில்லவா, இன்னைக்கு நம்ம ஒன்றா சேர்ந்து மூவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூவிக்குமே போனோம். ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து சீட்டு. மூவியுமே ஸ்டார்ட் பண்ணாங்க. தனுஷோட மூவி பயங்கரமாக தேட்டரில் கத்திக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஒரே சவுண்டாக தான் இருந்துச்சு அந்த தேட்டரே. நான் அப்போ நிலாவை பார்த்தேன். நிலா என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு அவங்களோட ரெண்டு கையையும் எடுத்து அந்த காதை மூடுனாப்புல அப்படி இறுக்கமாக வச்சிட்டு இருந்தாங்க. என்ன நிலா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நானுமே கேட்டேன். எனக்கு இந்த சவுண்டு இதெல்லாம் கொஞ்சம் பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வேணான்னு சொன்னேன், நம்ம வேணா போகலாமா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை ஓகே தான் அப்படின்னு உடனே அவங்க காதுல இருந்து கையையுமே எடுத்துக்கிட்டு நம்ம மூவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என் கூடயுமே என்ஜாய் பண்ண ஆரம்பித்தாங்க. சேர்ந்து மூவியை பார்த்துட்டு இருந்தோம். அப்போது லைட் எல்லாமே ஆஃப் பண்ணி போட்டு அந்த மூவியுமே ஸ்டார்ட் பண்ணாங்க. நிலா அந்த மூவியை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னதான் எனக்கு பிடிச்ச ஆக்டர், பிடிச்ச மூவி அப்படின்னாலும் எனக்கு அன்னைக்கு படத்தை பார்க்க தோணலை. நான் நிலாவை தான் பார்த்துட்டு இருந்தேன் பக்கத்தில் இருந்து. அவங்க அந்த மூவிக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, அவங்களோட சின்ன சின்ன அசைவுகள், எப்படி சிரிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒன்று விடாமல் நான் அப்படியே வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நிலாவோட கையையுமே பார்த்தேன். அவங்க இருக்கிற அந்த சேரில் அந்த கையை வச்சுருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது அந்த கையை நான் பிடிக்க மாட்டேனா அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணேன். இல்லை, நிலா தப்பாக நினச்சிப்பாங்க, நம்ம வேணாம், கையை பிடிக்கக்கூடாது அப்படின்னு எனக்குள்ள ஆயிரம் போராட்டம். நான் எவ்வளவோ சொன்னேன் வேணாம் வேணாம் அப்படின்னு. ஆனாலும் என்னோட மனசும் கேட்கல, என்னோட கையும் என்னோட பேச்சை கேட்கல. என்னை அறியாம என் கையை நிலாவோட கை மேலே எடுத்து வச்சுது. நிலா டக்குன்னு என்னை திரும்பி பார்த்தாங்க. நான் எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பக்கமாக திரும்பிக்கிட்டு மூவி ஏதோ என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். நிலாவும் எதுவும் சொல்லலை. அப்போ எனக்கு அப்படி ஒரு பயம். என்னோட ஹார்ட் பீட் அவ்வளோ வேகமாக துடிச்சுது. நிலா ஏதோ சொல்லிடுவாங்களோ, என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயம் ஒரு பக்கம், அவங்க கையை என்னோட கையை டச் பண்ணுச்சு அப்படிங்கிற ஃபீல் இன்னொரு பக்கம். இதில் எதை நான் ஃபீல் பண்ணுறது? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிலாவோட கையை என் கைக்குள்ளே கோர்த்துக்கிட்டு இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டேன். நிலா அப்போதான் என்னை பார்த்து, ரேணு இதெல்லாம் வேணாமே அப்படின்னு சொல்லி கையை மெதுவாக என் கைக்குள்ளேருந்து எடுத்தாங்க. நான் நிலா கிட்ட, நிலா ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு இப்படி இருக்கட்டுமே, நான் பிடிச்சிக்குவா அப்படின்னு நிலா கிட்ட கெஞ்சி கேட்டேன். நான் அப்படி கேட்டதும் நிலாவுமே அதுக்கு ஓகே சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்குள்ளே இருந்த பயம் அது எல்லாமே போக ஆரம்பிச்சது. நான் இப்போ என் கையே இப்போ நிலாவோட கைக்குள்ளே இருக்கு. நான் அதை ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அப்போதான் அந்த பிரேக்கு பிரேக்குமே விட்டாங்க. இப்போ தான் இந்த பிரேக்கு விடணுமா அப்படின்னு மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டேன். ரெண்டு பேருமே வெளியில் போயிட்டு பிரேக் டைம் ஆச்சு இல்லை, ரெண்டு பேருமே வெளியில் போயிட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து மறுபடியுமே படத்தை பார்க்க ஆரம்பித்தோம். நிலா அந்த பாப்கார்னை கையில் வச்சுக்கிட்டு அந்த மூவியை பார்த்துக்கிட்டு ஒன்று ஒன்றா அழகாக அப்படியே பொறுமையாக மெதுவாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அதை பார்க்கும்போது ஒரு தனி அழகு தான். தெரியலை நான் என்னைக்கு இப்படியெல்லாம் ரசிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு. நிலா ஒன்று ஒன்றா சாப்பிடும்போது நான் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். நிலாவும் ரேணு எங்கே என்ன பார்க்குற, படத்தை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. நானும் சிரிச்சுக்கிட்டே சரி ஓகேன்னு சொல்லி படத்தை பார்க்குற மாதிரி நிலாவை தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் போச்சு. படமே முடிஞ்சு போச்சு. ஆனால் படத்தோட கதை என்னன்னு கேட்டால் எனக்கு நிஜமாவே தெரியாது. அதுக்கப்புறம் அந்த மூவியை எனக்கு மறுபடி பார்க்க தோணலை. நிலா கூட இருந்து பார்த்தது அந்த ஒரு ஃபீல் அப்படியே இருக்கட்டுமேன்னு சொல்லி நான் மறுபடியும் அந்த மூவியை பார்க்கவே இல்லை. அன்னைக்கு அந்த படத்தை பார்த்துட்டு ரெண்டு பேருமே போனோம். அடுத்து எங்கே போகலான்னு சொல்லி நான் நிலாவை ஒரு பீச்சுக்கு கூப்பிட்டுட்டு போனேன். அப்போ அது குளிர்காலம், எங்கே பார்த்தாலும் பனி படர்ந்துக்கிட்டு அந்த இயற்கையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. வெயில் கொஞ்சம் கூட இல்லை. ஒரு பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நிலா ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் குட்டி குட்டி நண்டெல்லாம் ஓடுனது, அந்த சின்ன சின்ன சிப்பி எல்லாத்தையுமே பொறுக்கி வச்சு இது இவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குன்னு சொல்லி அது எல்லாத்தையுமே இங்கே வந்த ஞாபகமாக வச்சுக்கிறேன்னு சொல்லி பத்திரமா அதை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னுமே நடந்து போனோம். ரொம்ப தூரம் நடந்து போனோம். அந்த கடற்கரை, அந்த பீச்சோட காற்று, பக்கத்தில் நிலா, இந்த மாதிரி ஒரு ஃபீல் வாய்ப்பே கிடையாது. நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். எதுவுமே பேசலை. நிலா பின்னாடி அப்படியே நடந்து போயிட்டு இருந்தேன். நிலா கொஞ்ச நேரம் அந்த பீச் தண்ணியில், அந்த கடற்கரை தண்ணியில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோஸுமே எடுத்துக்கிட்டோம். ரெண்டு பேருமே பக்கத்தில் பக்கத்தில் நின்று நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். மறுபடியும் நிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு அந்த பீச் ஓரத்தில் ரெண்டு பேருமே நடந்து போயிட்டு இருந்தோம். இப்போ நிலா கூட நிலா சுவாசிக்கிற காற்றை நானுமே சுவாசிச்சுக்கிட்டு அவங்க காலை தொட்டு போகிற தண்ணியை என்னையுமே டச் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. தெரியல அது என்ன ஃபீல், அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியலை. அவங்க கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நிலா கூட அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். சரி, ரொம்ப தூரம் வந்துட்டோம், நம்ம கொஞ்ச நேரம் இங்கேருந்து பேசிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு நிலாவுமே சொன்னாங்க. ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருந்து பேச ஆரம்பித்தோம். பேசிகிட்டு இருந்தோம். அப்படியெல்லாம் இல்லை, நிலா பேசுனாங்க, நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்போது நிலா சொன்னாங்க என்கிட்ட, ரேணு, நான் உன்கிட்ட முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும். ஏன் இந்த ட்ரிப்பு அதுக்காக கூட அப்படின்னு நினச்சிக்கலாம். நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அது சொல்கிறதுக்காகத்தான் நான் இன்னைக்கு இங்கே வந்தேன். அது என்ன தெரியுமா? எனக்கு இன்னும் ரெண்டே மாசத்துல மேரேஜுமே முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிலா சொன்னாங்க. எனக்கு நிலா அப்படி சொன்னவும், ஓ அப்படியா அப்படின்னு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். மறுபடியும் ரேணு, நான் சொல்கிறது உனக்கு கேட்குதா? எனக்கு மேரேஜ் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறது அப்படின்னு எதுவுமே தெரியலை. என்ன கொஸ்டின் கேட்கணும், என்ன பேசணும்னு கூட எனக்கு தெரியல. நானும் என்ன இவ்வளோ சீக்கிரமா, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டேன். கேட்கணுமே, ஏதாச்சும் பேசணுமே அப்படின்னு நானுமே பேசினேன். அப்போ நிலா சொன்னாங்க, ரேணு, இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில் நான் நடந்தது எல்லாமே என்னோட விருப்பத்துக்காக மட்டும்தான். நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் செஞ்சேன். எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் என்னோட பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணியிருந்தேன். அதனால் இந்த மேரேஜ் மட்டும் அவங்க விருப்பப்படி நடக்கட்டும்னு சொல்லி நானுமே விட்டுட்டேன். இதில் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. எது நடக்குதோ அது நடக்கட்டும்னு சொல்லி நான் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நிலா அப்படி சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம நினைக்கிறது தான் நடக்கும். நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம தான் நடத்தி காட்டணும்னு சொல்லி அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிற நிலா ஏன் இன்னைக்கு பேரண்ட்ஸ்க்காக இந்த மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு எனக்குள்ள நிறைய கேள்வி ஓடுச்சு. அதை எப்படி கேட்குறது அது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நிலாவே பேசுனாங்க, இந்த ஒரு மேரேஜ் அவங்களுக்காக பண்ணிக்கிறேன், அது மட்டும்தான். அதுக்காக அதுக்காக என்னோட சந்தோஷத்தெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்போவும் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன். ஆனால் என்ன, அந்த மேரேஜ் லைஃப்ல இருந்து என்ன பண்ண முடியுமோ, நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுமோ அதை நான் பார்க்க போகிறேன். அதே மாதிரி நான் உன்னையும் எந்த காரணத்தை கொண்டும் விட போகிறதில்ல. நம்ம இப்போ எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி எப்போவும் நம்ம பேசலாம். நான் பேசுவேன் ரேணு, நீ என்னை நம்புறியா? உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? நான் பேசுவேன்னு நீ என்னை நம்புறியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அந்த செகண்டு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன், எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரியலை. இன்றைக்கி இந்த கதையை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.